மகரம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழைகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வையகத்தின் எந்த மூலை முடுக்கிலிருந்தாலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இவைகள் நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகிறது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரனாகப்பட்டவர் இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்றாலும் கூட சுப விரயங்களும் புதிய முதலீடுகளாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் ஆரோக்கிய தொந்தரவுகள் போன்றவை நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் உலகியல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் ஆனந்தங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய எல்லாவிதமான ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிரனுக்கு உகந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திர மூலநூல் குறிப்பிடுகிறது. கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமணபாக்கியத்திற்கு அதிகாரம் கொண்டவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து அனைத்து வகையான பலன்களும் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். சுக்கிர பகவானை காதல் இளவரசன் காதல்காரகன் காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கையை சுக்கிரன் அளிக்கக்கூடியவர். சுக்கிரனின் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிரனின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்து பயணிக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அருமையான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக இருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் மனித வாழ்வில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய இடமாக பத்து மூன்று ஆறு பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரனுடைய பார்வையில் கேது புதன் சனி ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகளால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லபல நல்லபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேது புதன் சனி தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் வேண்டும். சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழல் இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் இந்த தருணங்களில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து பயணிப்பதாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடன் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சித்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் இருப்பார். பல்வேறு விதங்களில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிகவலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத காலகட்டமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் உருவாகக்கூடிய சிரமங்களை சமாளிப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமைவது கடினம். தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் இறங்கினால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலையில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் பிரவேசிக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியமாகும். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கும்போது மகரம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் விரயஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பலவிதமான விரய செலவுகள் அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த தருணங்களில் பணவிரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல், சொகுசான சௌரியமான வசதிகளை உருவாக்குதல், புதிய வாகனங்கள், வண்டிகள், வீடு, நிலம், பொன் பொருள், சொத்து, ஆடை ஆபரணங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிர்பார்த்ததை விட பணவரவு திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உண்டு.
விரயங்கள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறையும். இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவான் விரயத்திலிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகளில் சிறு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் சிரமங்கள் சிக்கல்கள் இல்லாத ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கட்சியில் அலைச்சல் அதிகரிக்கும். சில நேரங்களில் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே அரசியலில் உள்ளவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சுக்கிரனுக்கு சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் சம பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திலும் சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயத்திலிருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அதீத கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. சிறு சிறு செயல்களில் கூட அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமிக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.